ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கிரகத்தினுடைய சூட்சும நிலை, அதாவது ஒரு வக்ரம், வக்ரம் பெற்ற கிரகங்கள் என்ன பலன் தரும், அது நன்மையா தீமையா? வக்ரம்னாலே சில நேரங்கள்ல அது ரிவர்ஸ் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கிரகத்தினுடைய நகர்வு எப்பவுமே கிளாக் வைஸ்ல போயிட்டு இருக்கும், சரிங்களா? கிளாக் வைஸ் மோஷன்ல ஒவ்வொரு கிரகமும் நகர்ந்து கொண்டிருக்கும். வக்ரம் அப்படிங்கும்போது அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ்ல மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. அது உண்மையிலேயே அப்படித்தான் இருக்குதா? அப்போ வக்ரம்னா நம்ம நேராக போய் பார்க்குறோம், அந்த கிரகத்தினுடைய மோஷன் ரிவர்ஸ் மோஷனா போயிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம போய் பார்க்குறோமா என்ன? இல்லை, அதனுடைய தன்மைகள் அப்படி இருக்கும். ஒரு செய்யணும்னு ஒரு விஷயம் இருக்கும், அந்த கிரகம் ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கும். ஆனால் வக்ரம் பெற்றுச்சுன்னா அந்த செய்ய அந்த செயலை செய்யாம போகுது. அப்ப என்ன அர்த்தம்? அப்போ வக்ரம் அது ரிவர்ஸ்ல செய்யுது, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா செய்யுது அல்லது குறைக்குது. அதான் அதனுடைய மீனிங். இதை நீங்க எப்படி நம்ம மனதுல நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்லைடிங்கான ஒரு பாதையில நம்ம நடக்கும் பொழுது, ஒரு சமதள பாதையில ஒரு மனிதன் நடக்கும் பொழுது ஒரு நார்மலா இயல்பாக எவ்வளோ வேகத்துல போறோமோ, ஆனா ஒரு ஸ்லைடிங் சர்ஃபேஸ்ல நம்ம நடக்கும் பொழுது எப்படி நடப்போம், அதனுடைய வேகம் குறையும். ஓகேவா? அப்ப இங்க குறையிறதுனால நம்ம போடுற எஃபர்ட் அதே எனர்ஜி தான் கொடுப்போம், அதே டார்க் தான் இருக்கும். ஆனா என்ன ஆகும், மோஷன் குறைஞ்சிருதுன்னு அர்த்தம், சரியா? அப்ப இதுதான் இந்த எக்ஸாம்பிள். அப்படியே கிரகத்திற்கு வைக்கும் பொழுது சில காலகட்டங்களில் சூரியனிலிருந்து சில டிகிரி விலகல் இருக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய நகர்வு நம்ம பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது அது ஸ்லோவாக இருப்பது போல் ஒரு தோற்றம், சரிங்களா? அப்ப அதனால அதனுடைய கிரகத்தினுடைய தாக்கம் குறையுது அல்லது சுத்தமாக இல்லை, இந்த கேட்டகரிக்குள்ளதான் அந்த கிரகம் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். இந்த நிகழ்வுக்கு பேர் தான் வக்ரம்னு சொல்றோம், சரியா? இது உண்மையிலேயே அப்ப அதனுடைய பலன் நன்மை தராதானா? இது நம்ம பொத்தாம் பொதுவா எப்பவுமே ஜோதிடத்தில் பலன் டிஜிட்டலா ஆமா இருக்குது, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. இன் பிட்வீன்ல தான் நிறைய பலன்கள் ஒளிஞ்சிருக்குது, ஓகேவா? இவ்வளோ பர்சன்டேஜ் நடக்கும், இவ்வளோ பர்சன்டேஜ் நடக்காது, இது மட்டும் நடக்கும், இதற்குள்ள இந்த பிரச்சனையோட சேர்ந்து இது நடக்கும். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ்ல தான் பலன்கள் நடந்துகிட்டு இருக்கும். அதுபோல வக்ரம் பெற்ற கிரகம் நன்மையும் தரும், அதே நேரத்தில் நன்மை இல்லாம பாசிட்டிவாக நடக்கிறதும் இருக்கும். இதை நம்ம சில விதிகளுக்கு உட்பட்டு நம்ம சொல்லும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிடலாம், அந்த கிரகம் உண்மையிலேயே பலமா இருக்கா இல்லையா அப்படிங்கறத. அது எப்படி சார் சொல்றது அப்படின்னா, அதுக்கு உதாரண ஜாதகம் நம்மள்கிட்ட வந்தது, அந்த ஜாதகத்தை வச்சு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓகேவா? இப்ப இந்த ஜாதகத்தை பாருங்க.
இது ஒரு குழந்தையோட ஜாதகம். ஸோ இவங்க ஜாதகத்தில் சுக்கிரதச சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது இவங்க டென்த் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கிறாங்க. Above ninety five percentages mark எடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல சுக்கிரனுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவகம் என்ன? மிதுன ராசி. அந்த ராசியின் அதிபதி யாரு? புதன். அவர் எங்க போய் நிற்கிறாரு? வக்ரம் ஆகி நிற்கிறார். அந்த வக்ரம் பெற்ற புதன் செவ்வாயினுடைய பார்வை. இங்க செவ்வாய்க்கு பார்வை உண்மையிலேயே இருக்கா? இல்ல. ஸோ எப்படி பார்த்தாலும் சனி, சூரியன், புதன் இந்த காம்பினேஷன்ஸ்ல புதன் நிற்கிறார். இருந்தாலும் சனி ஏழு, சூரியன் பத்து, புதன் இருபத்தஞ்சு. அப்ப இந்த டிகிரியினுடைய அளவு ஒரு ஜாதகருக்கு ஒரு கிரகத்தினுடைய பலத்தை அது கூட்டும் குறைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ ஜென்ரலா கடகராசியில மூணு கிரகம் உட்காந்துருக்குன்னு எடுத்துக்க கூடாது. மூன்று கிரகம் இருந்தாலும் அதனுடைய இடைவெளி அதிகமா இருக்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம புதன் நிற்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். சரி, ப்ராப்ளம் சனியினாலேயோ புதனாலேயோ இல்ல, வக்ரத்தினால. அப்ப ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சுன்னா இப்ப நம்ம சொன்ன மாதிரி தான் அதனுடைய மோஷன் குறைஞ்சிருதுன்னு அர்த்தம். ஓகேவா? அதனுடைய நகர்வு குறையிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. அப்ப புதன் கொடுக்கக்கூடிய பலன் நமக்கு தர்ற மாதிரி இருக்கும், ஆனா தராது. அப்ப புதனோட இயல்பான வேலை என்ன? கல்வி, இன்டெலிஜென்ட், புத்தி கூர்மை, அறிவு சார்ந்த தொழில், இதெல்லாம் கொடுக்கணும். அப்ப இன்னைய காலகட்டம் அவங்களுக்கு பத்தாவது படிக்கும் பொழுது இந்த சுக்கிர சுக்கிர புத்தி உள்ள வரும் பொழுது இந்த புதன் என்ன மாதிரி வேலை செஞ்சிச்சு? எபோவ் நைன்டி ஃபைவ் மார்க் எடுத்து கொடுத்துருக்குது. இப்போ இந்த இடத்துல சந்தேகம், புதன் எப்படி இந்த வேலையை செஞ்சாரு? அப்போ ஒரு டவுட் வருதா? அப்ப இந்த இடத்துல பலன் எங்க நிக்குது? புதன்ல நிக்குது. சரி, சுக்கிரனுக்கும் புதனுக்கும் என்ன சார் சம்பந்தம்? sukkiran வாங்கின சாரம் kethu நட்சத்திரம். kethu எங்க அமர்ந்து நிற்கிறார்? புதனுடைய வீட்டுல. அப்ப புதனுடைய வலுவை பொறுத்து தான் இந்த இடத்துல sukkiran பலன் தருவார். அப்ப புதன் பலமா நிக்குதானா பலம் இல்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரி, எப்படியெல்லாம் பலம் ஆகுது? ஒரு கிரகம் எப்படியெல்லாம் பலம் ஆகும் அப்படின்னா ஆட்சி, உச்சம், பலம்னு சொல்லுவோம். சரியா? அது அல்லாமல் திக்பலம் அப்படிங்கிறது ஒரு பலம், இன்னொன்னு சுயசாரம் அப்படிங்கிறது இன்னொரு பலம், இன்னொன்னு யோகாதிபதி பாக்யாதிபதியுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருப்பது இன்னொரு பலம். ஸோ இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். ஓகேங்களா? அப்ப இந்த இல்லது ஒரு கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமா நிற்கிறாரா, அந்த கிரகம் பலமாகுது. ஓகே, இதெல்லாம் ஒரு கிரகம் பலமாவதற்கான சாத்தியக்கூறுகள் ஜோதிட விதிகள் சொல்லுது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல புதன் வக்ரமாகி சுயசாரம் ஆகுது ஒண்ணு. ஓகேவா? இதுவே ஒரு எபோ எயிட்டி பர்சன்ட் நல்லா நிக்குதுன்னு அர்த்தம். இன்னொன்னு ரெண்டாவது என்னன்னா, அவர் வாங்கின சாரம் சுயசாரம் புதன் நட்சத்திரம். அந்த புதன் ஜாதகத்துக்கு யாரு? பாக்ய யோகாதிபதி. அப்ப யோகாதிபதி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகம் அப்படிங்கும் பொழுதும் அந்த கிரகம் பலமாகுது. ஓகேவா? சோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த sukkiran கேதுவோட நட்சத்திரம் வாங்கி நிக்குது. அந்த கேதுவுக்கு சந்திரனுடைய பார்வை நிக்குது. அப்ப சந்திரனுடைய வீட்டுலதான் ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் வந்துருச்சுங்களா? எரர் நிறையா வருது. ஓகே ஓகே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அப்போ அப்படி பார்க்கும் பொழுது ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கேதுவுக்கு சந்திரனுடைய பார்வை முழுமையாக இருக்குது. சந்திரனுடைய வீட்டில் தான் அந்த புதன் உட்காந்துருக்கார், சந்திரனுடைய வீட்டில் தான் அந்த பாக்யாதிபதி சனி உட்காந்துருக்கார். ஸோ சந்திரனுடைய வீட்டில் தான் சூரியன் உட்காந்துருக்கார், கல்விக்கான உயர்கல்விக்கான அதிபதி. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சந்திரனுடைய பார்வை இந்த ஜாதகத்துக்கு எடுக்காது. ஓகே, ஸோ நடந்துட்டு இருக்கிறது சந்திர தசை சந்திர புத்தி இல்ல, sukkiran kethu சாரமாகனா சுக்கிர தசை சுக்கிர புத்தி. ஸோ எப்படி பார்த்தாலும் sukkiran நன்மை தந்தாகணும் அப்படிங்கிற கேட்டகரியில நிற்கிது. ஆனா புதன் இந்த கல்விக்கான அதிபதிங்கிறதுனால இங்க புதன் பலமா இருக்காரா இல்லையா, இந்த இடத்துல புதன் நட்சத்திரம் சுயசாரம் வாங்காம ஆஹ் இந்த பூசம் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருந்தாங்கன்னா இவர் கல்வி அடி வாங்கியிருக்கணும், இவர் அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்க மாட்டார். அப்ப இந்த இடத்துல நட்சத்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகுது. அப்ப சுயசாரம், அந்த சுயசாரம்னா அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் இந்த ஜாதகத்திற்கு, யோகாதிபதி நட்சத்திரமா பாக்யாதிபதி நட்சத்திரமா? இங்க பாக்யாதிபதி நட்சத்திரம் பூச நட்சத்திரம் நன்மை தான். ஆனா இங்க சனியும் சூரியனும் இணையும் பொழுது என்ன ஆகும், அது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். இப்ப இவங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுக்கிறாங்கன்னா அதோட குறைஞ்சிரும், கன்ஃபார்மா குறைஞ்சிருக்கும். ஓகேவா? இந்த கேட்டகரியில ஜாதகம் வேலை செய்யும். ஆனா நடந்துட்டு இருக்கிறது புதன் தசை கிடையாது, சுக்கிர தசை போகுது. sukkiran புதன் சாரம் வாங்கி நிற்கிறார், kethu சாரங்கிறதுனால புதன் சாரம்னு எடுத்துக்கலாம். அந்த புதன் டிஸ்டர்ப் இல்லாம நிற்கிறார். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய சிறப்பு. அதனாலதான் சுக்கிரதசன் சுக்கிர புத்தி நடந்தாலும் இந்த ஜாதகத்தில் புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் பலமா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு காரணத்தினாலதான் இவங்க அந்த அன்றைய காலகட்டம் டென்த்து எழுதும் பொழுது ஜாதக ஜாதகர் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜஸ் மார்க் எடுத்ததுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்துறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு காரணம் புதன் வக்ரம்ங்கிறத தாண்டிலும் புதன் பலமா நிற்கிறார் அப்படிங்கிறத நம்ம சரியா சொல்ல முடியும். ஓகேங்களா? சரி, இது ஒரு விளக்கத்துக்காக நம்ம எடுத்தோம் நம்ம நேயர்களுக்காக. ஸோ கண்டிப்பா புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.